வாக்களிக்க காத்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். வாக்காளர் கவனிக்க வேண்டியவை: புதிதாக வாக்களிக்க விரும்புபவர்களும் சரி, பழைய வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, நோட்டாவை விரும்புகிறீர்களா? N for none, O for of, T for the, A for above. அதாவது மேலே கூறிய யாருக்கு வாக்களிக்கலன்னு சொல்கிறதுக்காக வாக்குச்சாவடி தேடி வந்த அறிவாளி நீங்கள். அதாவது நன் ஆஃப் the எபோ, மேற்கூறிய எவருக்கும் வாக்களிக்கவில்லை நோட்டாவுக்கு. சரி, நீங்கள் நோட்டாவுக்கு தான் போட வந்திருக்கீங்க, அதாவது உயிரோடு இருக்கேன்னு சொல்ல வந்திருக்கீங்க, அதுதான் உண்மை, இதில் வேற ஒன்றும் இல்லை. அப்படின்னா என்ன நடக்குன்னு பார்க்கலாமா? ஒரு தொகுதியில் பத்து லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த பத்து லட்சத்தில் ஒரு முப்பது பேர், வெறும் முப்பது பேர் பிஜேபிக்கு, ஒரு இருபத்தி ஏழு பேர் டிஎம்கேக்கு போட்டுறாங்க. அப்புறம் இருபத்தஞ்சி பேர் ஏடிஎம்கேக்கும் பதினெட்டு பேர் நாம் தமிழருக்கும் போட்டாங்க. சரிங்களா? ஒம்பது லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் நோட்டாவுக்கு போட்டாங்க. சரி, இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். பத்து லட்சம் மக்கள் தொகை, நோட்டாவுக்கு ஒம்பது லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், பிஜேபிக்கு முப்பது, டிஎம்கேக்கு இருபத்தேழு, ஏடிஎம்கேக்கு இருபத்தஞ்சு, நாம் தமிழருக்கு பதினெட்டு. வெற்றிகரமாக இப்போ யார் ஜெயிச்சிட்டாங்க? நோட்டா அப்படின்னு சொல்லினா உங்கள் தலையில் போட்டு உடைக்கணும் பெரிய ஓட்டா ஓடு இருக்குதுல்ல, ஓட்டத்தை கவிழ்த்தணும். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் முட்டாளாக இருக்கீங்க. பெரிய பெரிய கட்சிக்கோட போட்டியிடாதீங்க, முட்டாள்தனம். இப்போது ஜெயிச்சது யாருன்னு பார்த்தோன்னா பிஜேபி. ஏன் பிஜேபி சொல்லியிருக்குன்னா, நோட்டா இதுக்கு தான் போட்டி ஓடிச்சு, அதுக்காக பிஜேபி முப்பது ஓட்டை வாங்கி ஜெயிச்சிருச்சு, லட்சக்கணக்கான ஓட்டில் தோத்துட்டேன். அப்போது தொண்ணூ இப்போது ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு என்ன ஆச்சு? பிஜேபி எப்படி ஜெயிச்சது? அவ்வளோதான். நல்லா பாருங்கள், இந்த பச்சை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா, இத்தினூறு சிகப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பிஜேபி. ஆனால் பிஜேபி ஜெயிச்சிருச்சு. இதுதான் வந்து நோட்டாவோட உண்மை முகம். நோட்டாவுக்கு வாக்களிக்குவதை விட முட்டாள்தனம் என்பது வேற எதுவுமே கிடையாது. நீ நோட்டாவுக்கு ஓட்டு போகிறதுக்கு நீ செத்துறான், உயிரோடவே இருக்க தேவையில்லைன்னு வச்சுக்க. அதுக்கு பதிலாக நீ வேற எவனோ ஒருத்தனுக்கு போட்டுடலாம், எவனுக்கு வேணாலும் போடு, சுயேட்சையாக பார்த்து போடு. நீ நல்லவனாக இருந்தால் சுயேட்சைக்கே போட்டுரு, எந்த ஒரு அங்கீகரிக்க கட்சிக்கும் போடாதீங்க. நோட்டாவுக்கு போடுவது முழுக்க முழுக்க வீண் என்பதை புரிந்து கொள்வதற்காக மட்டுமே இந்த காணொளி. நோட்டாவுக்கு வாக்களித்து உங்களை இழிவுபடுத்த வேண்டாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இதை அனைவருக்கும் பகிருங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா காணொளிகள் இது போன்ற செய்திகளை பகிரலான்னு இருக்கேன். தயவு செஞ்சு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் குறைவாக தான் வந்துட்டுருக்கு. அதனால தான். சரி, அனைவருக்கும் எனது நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.